ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இது எங்கள் தோப்பு பாருங்கள். எங்கள் வீட்டுக்காரர் இளநீ வெட்ட போகிறாரு. எங்கள் ஒன்று ரெண்டு தள்ளிட்டு வந்து கொடுத்துட்டு போனாங்க. நாங்கள் இளநீ கொஞ்சம் ஒன்று வெட்டி நாங்கள் குடிச்சிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் எங்கள் நாத்தனா பசங்க, என் பொண்ணு ஸ்ரீகா எல்லாம் இளநீ குடிச்சிட்டு சிரிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கிறோம் மரத்துக்கடியில். இது எங்கள் சோளக்காடுங்க. இளநீ குடிச்சிட்டா எங்கள் நாத்தனா பையன் பாருங்க இளநீ தள்ள போனோம். போயிட்டு இருக்கிறாங்க காட்டுக்கு. கீழே தோப்பு வரைக்கும். இது நம்ம சோளக்காடு அது வரைக்கும். அந்த கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் எங்கள் காடு தாங்க. வேறு அப்புறம் இளநீ தள்ளிட்டு வந்து எல்லாத்துக்கும் இளநீ வெட்டி கொடுத்துட்டு இருக்கிறாரு எங்கள் வீட்டுக்காரு. அதில் பாதி முத்தக்காயாக போச்சு. அதுக்காக சிரிச்சிட்டு இருக்கிறாங்க கிண்டல் பண்ணிக்கிட்டு. முத்தக்காய் எதுக்கு தள்ளிட்டு வந்தீங்கன்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த அன்றைக்கி நைட்டு ஈவினிங் எடுத்தது திருவிழா ரெண்டாவது நாள் சாயந்தரம். கலர் கலர் பட்டாசுலாம் வெடிப்பாங்க. தௌசண்ட் பட்டாசுக்கு மேலே வெடிப்பாங்க. கலர் கலராக கலர் கலர் கலராக வெடிக்கும். பச்சை, மஞ்சள், ரோஸு எல்லாம் கலந்து கலந்து வருதுங்க. எல்லா பட்டாசு கலரும் வெடிப்பாங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் வெடிக்கும் எல்லா கலரும். அப்புறம் அன்றைக்கி ஈவினிங்கு டான்ஸ் ஆடினாங்க எங்கள் பிள்ளைங்க. இதுங்கெல்லாம் எங்கள் சொந்தக்கார பிள்ளைங்க. இதான் எங்கள் பொண்ணு ஸ்ரீகா டான்ஸ் ஆடுறா. அது எங்கள் மச்சாண்டா பையன் பொண்ணு எல்லாம் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க நோம்பிக்கு. சின்ன பிள்ளைங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு டேஜ் போட்டுருந்தாங்க. அதில் எல்லாம் டான்ஸு இவங்க பாட்டு போட போட இவங்கெல்லாம் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்கிறாங்க. அதெல்லாம் சண்டை பண்ணிக்கிட்டு அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, ஆடிக்கிட்டே இருக்கிறாங்க.